ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மதியம் என்ன சாப்பாடு நான் செஞ்சுருக்கேன் பார்க்கலாமா? சுட சுட எப்பவும் போல் சோறு தான். ரசம், ரசப்பொடி போட்டு வச்சுட்டேன் இன்றைக்கி. புளி வந்து பழைய புளி தாங்க, போன வருஷம் வாங்கினது. அதனால் ரசம் கருப்பாக தான் இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு மிளகாட்டி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. மிளகு தக்காளி கீரை பொரியல். காஞ்ச மிளகாய் தீந்துருச்சு, அதனால் பச்சை மிளகா போட்டு செஞ்சுட்டேன். முட்டை வேக வச்சுருக்கேன். காலையில் செஞ்ச கருவேப்பிலை சட்னி சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம்.